ஒரு வருஷத்துல பதிமூணு மாசம் இருக்கிற ஒரு நாடு, கொசுவே இல்லாத ஒரு தேசம், இதெல்லாம் நிஜமாவே இருக்குமான்னு கேட்டா கண்டிப்பா இருக்கு. வாங்க, நம்ம உலகத்தை பத்தின நம்மளோட புரிதலையே மாத்த போற அஞ்சு வித்தியாசமான நாடுகளை பத்தி இன்னைக்கு பார்க்கலாம்.
நாம தெரிஞ்சு வச்சிருக்கிற உலகம் அவ்ளோதானா? இல்லவே இல்ல. நம்ம கற்பனைக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஆச்சரியப்படுத்துற அஞ்சு நாடுகளோட கதைகளை தான் நாம இப்ப பார்க்க போறோம். ரெடியா இருங்க.
சரி, முதல்ல நேரத்தை பத்தியும் இடத்த பத்தியும் நாம வச்சிருக்கிற நம்பிக்கைகளையே ஒரு கேள்வி கேட்கிற ரெண்டு நாடுகளை பத்தி பார்ப்போம்.
நம்மளோட முதல் ஸ்டாப் எத்தியோப்பியா. மத்த நாடுகள் எல்லாம் ஃபியூச்சருக்கு போயிட்டு இருக்கும்போது எத்தியோப்பியா மட்டும் டைம் மிஷின்ல ஏறி பாஸ்டுக்கு போற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். அது எப்படின்னு பார்க்கலாமா?
இங்க பாருங்க, நாம இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருக்கோம்னா எத்தியோப்பியா கிட்டத்தட்ட ஏழு வருஷம் பின்தங்கி ரெண்டாயிரத்தி பதினெட்டு இல்லைன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தான் இருக்கிறாங்க. இதுக்கு காரணம் என்னன்னா, அவங்க பயன்படுத்துறது அவங்களுக்குன்னு ஒரு ஸ்பெஷலான பதிமூணு மாசம் கொண்ட கேலண்டர். அட, இது கிட்டத்தட்ட டைம் டிராவல் பண்ற மாதிரி இல்ல?
சரி, டைம்ல இருந்து இப்போ ஸ்பேஸ்க்கு வருவோம். அடுத்து காலத்தை விட்டுட்டு இடத்தோட அதிசயத்தை பார்ப்போம். பசிபிக் பெருங்கடல்ல இருக்கிற ஒரு குட்டி தீவு நாடு கிரிபாட்டி. ஆனா அதோட புவியியல் அமைப்பு ரொம்பவே ஸ்பெஷல்.
கிரிபாட்டி தீவு கூட்டம் இருக்கு இல்லையா, அது ஒண்ணு மட்டும்தான் உலகத்தோட நாலு அரைக்கோளங்கள்லையும், அதாவது வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு எல்லாத்துலயும் பரவி இருக்கு. இதனாலேயே இன்டர்நேஷனல் டேட் லைன் இந்த நாட்டை மட்டும் சுத்தி வளைச்சு போகுது. இதோட ரிசல்ட் என்ன தெரியுமா? ஒவ்வொரு நாள் காலையிலையும் உலகத்திலேயே முதல் சூரிய ஒளி படுறது கிரிபாட்டில தான். நியூ இயர் பட்டாசு கூட உலகத்துல முதல்ல வெடிக்கிறது இங்கதாங்க.
சூரிய உதயத்தை வச்சு ஒரு நாடு ஸ்பெஷலா இருக்கலாம். ஆனா ஒரு நாட்டோட வளர்ச்சிய அதோட மக்கள் எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்கங்கறத வச்சு அளவிட்டா எப்படி இருக்கும்? அட, இதையும் செஞ்சு காட்டின ஒரு நாட்டுக்கு தான் இப்ப நாம போக போறோம்.
சரி, இப்போ சமூக நலனையும் இயற்கையோட சில விசித்திரங்களையும் தங்களோட அடையாளமா மாத்திக்கிட்ட ரெண்டு நாடுகளை பத்தி பார்க்கலாம்.
நம்ம லிஸ்ட்ல அடுத்ததா இருக்கிறது பூட்டான். இமயமலை அடிவாரத்துல அமைஞ்சிருக்கிற இந்த நாட்டோட தாரக மந்திரமே இதுதான்.
பொதுவா எல்லா நாடுகளும் தங்களோட வளர்ச்சிய பணத்தை வச்சு, அதாவது ஜிடிபியை வச்சு தான் அளப்பாங்க. ஆனா பூட்டான் இதுல ரொம்பவே வேற மாதிரி. அவங்க மொத்த தேசிய மகிழ்ச்சி, அதாவது ஜிஎன்ஹெச்னு ஒன்னு தான் கணக்குல எடுத்துக்கிறாங்க. இவங்கள பொறுத்த வரைக்கும் மக்களோட மன ஆரோக்கியம், கலாச்சார பாதுகாப்பு, அப்புறம் சுற்றுச்சூழல் தான் ஃபர்ஸ்ட். இந்த சார்ட்டை பார்த்தாலே உங்களுக்கு புரியும் பூட்டானுக்கு எது முக்கியம்னு. அவங்களுக்கு பொருளாதாரம் முக்கியம்தான், ஆனா அதை விட மக்களோட சந்தோஷம்தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது மட்டும் இல்ல, உலகத்திலே புகையிலைய முழுசா தடை செஞ்ச ஒரே நாடும் இதுதான். சூப்பர்ல.
கொசுவே இல்லாத ஒரு இடத்துல நிம்மதியா வாழணும்னு நம்ம எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும் இல்லையா? அப்படி ஒரு இடம் நிஜமாவே இருக்குதுங்க. அதுதான் ஐஸ்லாண்ட்.
ஐஸ்லாண்டோட பயங்கரமான குளிர் காலநிலை, கொசுக்களால அங்க வாழவே முடியாது. அதனால அங்க நீங்க நிம்மதியா தூங்கலாம். அமைதிக்கு இன்னொரு உதாரணம் சொல்லணும்னா, இந்த நாட்டுக்கு நிரந்தர ராணுவமே கிடையாது. யோசிச்சு பாருங்க, எரிமலைகள் நெருப்ப கக்குற அதே நேரத்துல பனிப்பாறைகள் உறைஞ்சு போயிருக்கும். உண்மையிலே ஒரு மாயாஜால பூமி தான் இது.
கடைசியா மனிதர்களோட கலாச்சாரத்தையும் அதோட பன்முகத்தன்மையும் ஒரே இடத்துல காட்டுற ஒரு நாட்டுக்கு போலாம் வாங்க.
எண்ணூத்தி நாற்பது எண்ணூத்தி நாற்பது இந்த நம்பர் எதை குறிக்குதுன்னு நினைக்கிறீங்க? இது ஒரு நாட்டோட மக்கள் தொகையோ இல்ல பரப்பளவோ இல்ல, அதை விட ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். ஆமாங்க, எண்ணூத்தி நாற்பதுக்கும் அதிகமான மொழிகள். இது பப்புவா நியூகினியாங்கிற ஒரே ஒரு நாட்டுல மட்டும் பேசப்படுற மொழிகளோட எண்ணிக்கை.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், ஒரு ஊர்ல இருந்து அடுத்த ஊருக்கு போனாலே ஒரு புது மொழியை கேட்க முடியுதே. இதனாலேயே பப்புவா நியூகினியாவை உலகத்தோட உண்மையான மொழியியல் புதையல்னு சொல்றாங்க. இங்கதான் மனித கலாச்சாரத்தோட அந்த டைவர்சிட்டி அதோட உச்சகட்டத்துல இருக்கு.
எத்தியோப்பியாவோட அந்த ஸ்பெஷல் கேலண்டர்ல இருந்து பப்புவா நியூகினியாவோட மொழி புதையல் வரைக்கும் இந்த நாடுகள் எல்லாம் நமக்கு ஒரு விஷயத்த ரொம்ப தெளிவா சொல்லுது. நாம வாழ்ற இந்த பூமி நம்மளோட கற்பனைக்கெல்லாம் அப்பாற்பட்ட எத்தனையோ ஆச்சரியங்களையும் விசித்திரங்களையும் தனக்குள்ள ஒளிச்சு வச்சிருக்கு.
நாம இப்ப பார்த்தது வெறும் ஒரு சில துளிகள் தான். இந்த உலகத்துல இன்னும் என்னென்ன அதிசயங்கள்லாம் மறைஞ்சிருக்குமோ? தேடலை நிறுத்தாதீங்க. இந்த உலகத்தை எப்பவும் ஒரு ஆச்சரியத்தோட பாருங்க. இந்த விளக்கத்தை கேட்டவங்க எல்லாருக்கும் நன்றி.